தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பவர் என்பவர்க்கே. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க மேசராசி அன்பர்களே? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் கோடீஸ்வர ஆகலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் மேசராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பொதுவாக மனிதன் இந்த பூமியில் பிறக்கும்போது பிரம்மன் கூடவே அவனுடைய தலையெழுத்தும் எழுதிடுறாருங்க. அதாவது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இந்த பூமியில் நம்ம கால் எடுத்து வைக்கும்போது நம்மளுடைய தலையெழுத்தை பிரம்மன் எழுதிடுறாரு. நாம் இப்படி தான் வாழணும், இப்படி தான் சாகணும் அப்படின்றத எழுதி வச்சிடுறாரு. அப்படி எழுதி வைக்கிற சில பேரில் சில பேருக்கு கோடீஸ்வர யோகத்தையும் பிரம்மன் எழுதி வைக்கிறாரு. அப்படி அந்த யோகம் மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் இன்னைக்கு உங்களோட இதை நான் பகிர்ந்துக்க போகிறோம். இது மிகப்பெரிய ரகசியம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மேசராசிக்காரங்களே. பொதுவாக இந்த மேசராசிக்காரர்கள் எப்படி உருவானாங்க அப்படின்றதுக்கான ஒரு பழைய புராண கதை இருக்குது, பார்க்கலாங்களா? அதாவது பழைய காலகட்டத்தில் எப்பயும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே தொடர்ந்து சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அப்போ நடந்து கொண்டு இருக்கும்போது ரிஷிகள் வந்து யாகம் செய்வாங்க. அப்போ ரிஷிகள் வந்து யாகம் செய்யும்போது அக்னி தேவர் வந்து வழிபட்டு வந்தார். அந்த யாக வேள்வியில் அக்னி தேவன் ரிஷிகளிடம் என்ன சொன்னார்னா, இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய மனிதன் அவன் யாராக இருந்தாலும் சரி அச்சமற்ற வீரனாக இருக்கணும். ஒரு சிங்கத்தையும் போரையும் வென்று இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடியவனாக இருக்கணும் வேண்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீரனுக்கு அக்னி தேவனாக நான் எப்படி தீயாக இருக்கிறேனோ அந்த தைரியமும், சூரியன் போல ஒளியாகவும் செவ்வாய் போல நல்ல வலிமையாகவும் இருக்கணும் அப்படின்னு அக்னி தேவன் ஆசைப்படுறாரு. அப்ப அக்னி தேவன் ஆசைப்பட்ட அந்த ஒரு நொடியில செவ்வாய் பகவான் வானத்துல ஒரு செவ்வாய் கிரகனாக ஜொலிக்கிறார். அந்த ஜொலிப்புல இருந்து ஒரு ஒளியாக சக்தியாக உருவானது தாங்க இந்த மேசராசிக்காரர்கள். அப்ப மேசராசிக்காரர்கள்லாம் யாருங்க? அதாவது ஒரு சுடரும் தீ போலவே இருக்கக்கூடியவங்க. அதாவது அக்னி தேவன் ஆசீர்வாதம் பெற்றவங்க மேசராசிக்காரங்க. அதே போல தைரியம் உடையவங்கள், அஞ்சாம போராடக்கூடியவங்க. அதே போல ஒரு லட்சியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு முறை நினைச்சிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அதை அடையாம விட மாட்டாங்க.
அந்த அளவுக்கு லட்சியத்தை பின்பற்றக்கூடியவங்க. அடுத்ததாக எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, வாடா ஒரு கை பார்க்கலாம் அப்படின்ற போராட்ட மனோபாவம் கொண்டவர்கள் இந்த பனிரெண்டு ராசிகளில் மேசராசியை அடிச்சுக்கிறதுக்கு வேறு யாருமே கிடையாதுங்க. சவால்களை இவங்கெல்லாம் சாக்லேட்டு மாதிரி சந்திக்கக்கூடியவங்க, சுவிக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரர்கள் தாங்க. ஆனால் இன்னொரு மைனஸ் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரர்களே தீயை இயல்பாக எரிய விட்டாதான் அது அக்னி. அதே அதிகமாக எரிஞ்சிச்சுன்னா கரியாகிடும். அதே போல தான் இந்த மேசராசிக்காரர்களும் நீங்கள் ஜோதியாக எரியறதும் காட்டு தீயாக எரியறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஜோதியாக எரிஞ்சிங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் வெற்றி பெறுவீங்க. அதுவே காட்டு தீ போல எரிஞ்சிங்கன்னா என்ன ஆகும்? காடே பற்றி எரியும் அல்லவா, எல்லாம் கறி கட்டி ஆயிரும். அதனால தான் எந்த நேரத்திலையும் அவசரப்படாமல் கோவப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக முடிவு பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா வெற்றியை பெறக்கூடியவங்க நீங்கள் மட்டும்தாங்க மேசராசி அன்பர்களே. அப்போ மேசராசிக்காரர்கள் எப்படி பிறந்தீங்க? தீயிலிருந்து பிறந்திருக்கிறீங்க. அப்போ தீயாட்டம் உங்களுடைய போராட்ட குணம், வலிமை எல்லாமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதே அந்த தீ அதிகமாக எரிஞ்சிச்சுன்னா உங்களையே சாம்பலாக்கிடும் சில நேரத்தில். அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எந்த திசையில மேசராசிக்காரர்கள் தலை வைத்து படுத்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாங்க. பொதுவாக அந்த மேசராசிக்காரர்கள் தெற்கு திசையில தலை வைத்து படுக்கிறது கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்குங்க. சில மேசராசிக்காரர்கள் நீங்க நிச்சயமாக கேட்பீங்க, எது தெற்கு திசையா? தெற்கு திசை வந்து யமனுக்கு ஏற்ற திசை, அந்த தெற்கு திசையில நாங்கள் தலை வைத்து படுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக பழைய சாஸ்திரப்படி தெற்கு திசைன்றது வந்து யமனுக்கு ஏற்ற திசைன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இந்த உலகத்தில் பல பேர் தெற்கு பார்த்த மாதிரி தலை வைத்து படுக்கிறது இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்களே கூட தலை வச்சு படுக்க மாட்டீங்க. ஆனால் ஜோதிடம் உண்மையாகவே என்ன சொல்ல வருது, வாஸ்துப்படி என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் உடம்பு என்பது இரும்பு. ஆக பூமி ஒரு பெரிய காந்த சக்தி. நல்லா புரிஞ்சுக்காங்க. மனுஷன் உடம்பு வந்து ஒரு இரும்பு மாதிரி, பூமின்றது ஒரு காந்த சக்தி. அப்ப அப்ப பூமியில காந்த அலை எந்த பக்கம் இயங்குது? தெற்கும் வடக்குமா தான் காந்த அலை வந்து பூமியில இயங்குது. அப்ப நீங்கள் தலையை தெற்க பார்த்த மாதிரி வச்சு நீங்கள் படுத்தீங்கன்னா, நல்லா கேட்டுக்காங்க, தலையை தெற்க பார்த்த மாதிரி வச்சு படுத்தீங்கன்னா உடம்புல உங்களுக்கு சக்தி சமநிலை உண்டாகும். நல்லா கேட்டுக்காங்க, நல்ல சக்தி சமநிலை உண்டாகும், உடம்புல ஆரோக்கியம் அதிகரிக்கும், வீட்டில் நிம்மதி உண்டாகும். அதே போல் குடும்பத்தில் எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் வாழ முடியும். அதனால தான் ஒரு அஸ்ட்ராலஜராக என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில் காந்த அலை வந்து தெற்கு வடக்கும் இயங்கிறதுனால நீங்கள் தெற்க பார்த்த மாதிரி தலையை வச்சு படுக்கிறது உங்களுக்கு உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் கண்டிப்பாக நல்லதுங்க. இந்த சமநிலை தான் உங்களுக்கு செல்வாக்க அதிகரிக்கும், கோடீஸ்வர யோகத்தையும் உண்டாக்கும். அதே போல் உங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி தேவியும் வந்து குடியேறி அமர்ந்து கொள்வாள். இதை நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காங்க. இதுக்கும் ஒரு புராண கதை இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தேவர்கள் எல்லாருமே யாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மகாலட்சுமிக்கு பூஜை செய்தாங்க. அப்ப மகாலட்சுமி தேவி தேவர்கள் முன்னாடி வந்து நின்னாங்க. என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க தேவர்கள்கிட்ட. அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தேவி என்ன சொல்ல வராங்கன்னா, நான் பொதுவாக செல்வத்தை கொடுக்க விரும்பினாலும் யார் யாருக்கு நான் கொடுக்க மாட்டேன்னா, இந்த சோம்பேறிங்களா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு, மன அமைதி இல்லாதவங்களுக்கு, தூக்கம் இல்லாதவங்க, இவங்க வீட்டிலலாம் நான் வந்து தங்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அதே போல் நான் யார் வீட்டில் வந்து தங்குவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யமன் திசையை பார்த்து யார் ஒருவன் அவன் வீட்டில், அதாவது தெற்கு திசையில் யார் அவங்க வீட்டில் வந்து படுத்து தூங்குறானோ அவன் வீட்டில் தான் நான் வந்து தங்குவேன். அதே போல் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் ஆரோக்கியத்தையும் கொடுப்பேன், நிம்மதி கொடுப்பேன், நீண்ட ஆயுள் கொடுப்பேன், பணம் புழக்கத்தை கொடுப்பேன், கடன் கஷ்டத்தை எல்லா பிரச்சனையும் நீக்கி விடுவேன் அப்படின்னு மகாலட்சுமி தாயார் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அப்போ அந்த நாளிலிருந்து சாஸ்திரங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் தெற்க பார்த்த மாதிரி நீங்கள் தலை வச்சு தூங்குனீங்கன்னா நிச்சயமாக மேசராசி அன்பர்களே, நீங்கள் குறிப்பாக நீங்கள் தலை தெற்க பார்த்த மாதிரி நீங்கள் வச்சு படுத்து தூங்குனீங்கன்னா லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் வந்து குடியேறுவாள். இதை நல்லாவே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காங்க. அதுக்கும் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்காரர்களுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு? முருகப்பெருமான். அப்ப செவ்வாய்க்கு தெற்கு திசையில மிகவும் சிறப்பானது. அதாவது செவ்வாய்க்கு தெற்கு திசை ஆற்றல் அதிகரிக்கும் திசையாக இருக்கு. அதனால தான் மேசராசிக்காரர்கள் தெற்கு திசையில நீங்க தலை வச்சு படுத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியாக ஆரோக்கியமும் வரும், மன ரீதியாக நிம்மதி கிடைக்கும், பண ரீதியாகவும் செல்வம் செழிப்பு எல்லாம் உண்டாகும். அதே போல் குடும்பத்தில் லட்சுமி நிலைத்து நிற்குவா, குடும்பத்தில் சந்தோஷமும் நிலைச்சு நிற்கும். ஆக மொத்தத்தில் மேசராசிக்காரர்களே தெற்க பார்த்த மாதிரி நீங்கள் தலை வச்சு படுக்கிறது நல்லது. அதே போல் மேசராசிக்காரர்கள் கிழக்கு திசையிலையும் தலை வச்சு படுக்கலாங்க. ஏன் கிழக்கு திசையில தலை வச்சு படுக்கலாம்னு சொல்கிறேன்னா, கிழக்கு திசை என்பது சூரியனோட திசைங்க. அப்போ சூரியன் யாரு? சூரிய பகவான் தான் ஒரு மனிதனுக்கு அறிவு, ஆற்றல், புகழ், கீர்த்தி, அரசு சக்தி, அரசாங்கம், அதிகார பலம், அப்புறமா அரசு பதவி, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்ப மேசராசிக்காரர்கள் கிழக்கு திசையிலையும் தாராளமாக படுக்கலாம். அப்ப இதுக்கும் ஒரு பழைய சாஸ்திரப்படி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கிழக்க நோக்கி தலை வச்சு படுக்கும்போது உங்களுக்கு மனதில் அறிவு ஒளி பெருக்கும், வாழ்க்கையில வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரம் பெருகும், புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க, வியாபாரம் மேலும் மேலும் உயரும். அதே போல கல்வி சார்ந்த விஷயங்களை படிக்கக்கூடியவங்க புதுசா ஆராய்ச்சி கல்வி சார்ந்த விஷயங்கள் கற்றுக்கொண்டே போவீங்க. இதனால தான் மேசராசிக்காரர்களே கல்வி சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க தலையை கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு படி படுக்கிறது நல்லது. அதே மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்புல நல்ல கவனம் வரும், நினைவாற்றல் அதிகரிக்கும். அதே வேலைக்கு போகக்கூடிய மேசராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல வேலைக்கான பாராட்டுகள், பதவி உயர்வு, மேலதிகாரிகளுடைய பாராட்டு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட்டு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்கள் வியாபாரத்தை சின்னதாக இருந்தது இன்னும் விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் மேசராசி பெண்களாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் உங்களுக்குன்னு தனி மதிப்பு கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். என்ன சொல்ல வரேன், குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்புகள் அதிகமாகவே கிடைக்கும். மேச ராசிக்காரர்கள் தெற்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் படுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் நீங்கள் கேட்பீங்க, ஏன் வடக்கு திசையில் படுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, வடக்கு திசை வந்து குபேரனுடைய திசை தானே அப்படின்னு நீங்கள் கேட்குறதும் சரியான கேள்விதான். வடக்கு திசையை பொறுத்த வரைக்கும் குபேர திசையாகவே இருந்தாலும் செல்வ செல்வத்திற்கு அதிபதி குபேரன் தான். ஆனாலும் வாஸ்து சாஸ்திரப்படி குபேரன் இருக்கும் திசை தலை வைத்து நீங்கள் படுக்கும்போது செல்வம் கையிலே வந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்காது. ஏன்னா உதாரணமாக பூமி காந்த சக்தி எந்த பக்கம் இருக்குன்னா வடக்கும் தெற்குமா தான் பூமியோட காந்த சக்தி ஓடிக்கிட்டு இருக்கும். அதே போல தான் நம்ம மனித உடம்புல ரத்தத்தில் இரும்பு அயன் இருக்கு.
நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா காந்த சக்திக்கு உட்பட்டவர்களாக தான் இருப்போம். நல்லா புரிஞ்சுக்காங்க, இந்த பூமியோட காந்த சக்திக்கு உட்பட்டு தான் நம்ம செயல்படுவோம். அப்போ நீங்கள் தலையை வடக்க பார்த்த மாதிரி வச்சிங்கன்னா பூமியோட காந்த சக்திக்கு எதிர்மாறாக தான் நம்ம செயல்படுவோம். இதனால உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அதே போல் உங்களுக்கு தூக்கமும் கெடும். மனசில் நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. மன அழுத்தமும் அதிகரிக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு பண வரவு, செல்வம் எல்லாமே இருந்தாலும் அது உங்களுக்கு நிலைக்காது. இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஆதிக்கம். அப்போ செவ்வாய் பகவானுக்கு தீ, தைரியம், போராட்டம் இவையெல்லாம் அடங்கியவர். அப்போ செவ்வாய்க்கு வடக்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா ஆகவே ஆகாது. மேச ராசிக்காரர்களே, செவ்வாய்க்கு வடக்கு திசை விரோதம். அதனால தான் மேசராசிக்காரர்கள் தயவு செஞ்சு வடக்கை பார்த்து தலை வைத்து தூங்காதீங்க. நீங்கள் தலை வைத்து தூங்குனீங்கன்னா எவ்வளவு தான் பணம் வந்தாலும் அது செலவாயிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் கடன் சுமையும் அதிகரிக்கும், கண்டிப்பாக குறையவே குறையாது. இன்னொரு பக்கம் சொத்து பிரச்சனை, வழக்கு, சண்டை, மன அழுத்தம், குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, வீட்டில் நிம்மதி இல்லாத வாழ்க்கை முறை, இது எல்லாமே இருக்கும். ஆகையால் மேச ராசிக்காரர்களே, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வடக்கை பார்த்து தலை வைத்து படுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கும். இதை நல்ல மனதில் வச்சுக்காங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்றதுனால உங்கள் அதே போல் செவ்வாய் பகவான் வந்து பூமி தேவியோட மகன். அதனால் ஒரு பக்கம் நீங்கள் பொறுமையின் சிகரமாகவும் இருப்பீங்க. அதே போல் கோபம் வந்துச்சுன்னா எருமலியாகவும் இருப்பீங்க. அதனால் இதையெல்லாம் மனசில் வச்சுக்கின்னு பொறுமையாக கையாளுங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டாகும். அதே போல் முருகப்பெருமானும் உங்களுக்கு பக்க பலமாக எப்பயும் இருப்பாருங்க. அதே போல் நீங்கள் என்னென்ன பரிகாரம் செய்யணும், எந்த ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக உங்கள் உறவு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாய் மாமன் அத்தை வழி உறவு முறையில் வந்து உங்களுக்கு செல்வங்கள், பொருளாதார வளர்ச்சி எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் மனைவி அவங்களுடைய உறவு முறையில் வந்து பொருள் வளமும் அதிகரிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சகோதரர் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வம்பு வழக்கு தடைகள் இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது மேச ராசிக்காரர்களுக்கும் மிகவும் உகந்ததுங்க. ஸோ வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வர யோகம் பெறணும்னா சகோதரர் வகையில் எந்த ஒரு சண்டை சச்சரவுக்கு போகாமல் இருங்க. சொத்து பிரச்சனையாகவே இருந்தாலும் அது ஒரு நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அடுத்ததாக மேசராசிக்காரர்களுக்கு கிரக நிலை, அதாவது உங்கள் ராசி கட்டத்தில் குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருந்தாருன்னா உங்களுடைய பிள்ளைகளாலும் பிள்ளைகள் மூலமாகவும் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோடீஸ்வரன் ஆகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
அடுத்ததா ராசிக்கு அதிபதி உங்களுக்கு செவ்வாயாகவே இருந்தாலும் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல இருந்தாருன்னா வீடு, வண்டி, வாகனங்கள், நிலம் இந்த மாதிரி பூமி சார்ந்த விஷயங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நம்ம சொன்ன மாதிரி குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தார்னா வியாபாரம், பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்ததாக இதே போல் சுக்கிரன் உங்களுக்கு இதே போல் வலுவாக இருந்தார்னா பணம், பொருள், சுக வாழ்வு இது எல்லாமே கிடைக்கும். அடுத்ததாக உங்கள் ராசி கட்டத்தில் சனி, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்குவாங்க. அதாவது கால காலமாக உங்களுக்கு செல்வத்தை பெருக்கிட்டே இருப்பார். அதாவது சனி கொடுக்க தடுப்பவன் எவன், கெடுப்பவன் எவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சனி பகவான் கொடுக்கறத எவனாலையும் தடுக்க முடியாதுங்க. மேசராசிக்காரர்கள் முக்கியமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன், சிவன், சக்தி இந்த மூன்று பேர் தான் மேசராசிக்காரர்களுக்கு உகந்தவங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செல்வம், தைரியம் கிடைக்குங்க. முடிஞ்சா ஒரு முறையாவது திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை த வழிபாடு செய்யுங்க. அதே போல திருவேற்காடு கருமாரியம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அது நீங்குங்க. அதே போல திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் இவரை நீங்கள் வழிபாடு செய்யும்போது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கே கேஸு, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை இது எல்லாமே உங்களுக்கு நீங்கும், கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்க. அடுத்ததாக முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிவப்பு துணி, வெல்லம், செவ்வரளி இதையெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மேசராசிக்காரர்கள் கோடீஸ்வர யோகம் கூடிய விரைவில் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஆக மொத்தம் மேசராசி அன்பர்களே, உங்கள் ஜாதக கிரகங்கள் உங்கள் ராசி கட்டத்தில் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பார்த்து தான் நம்ம தெளிவாக எதுவுமே சொல்ல முடியும். நாம் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்கள். அதனால் மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ஜாதக கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வாஸ்து சரியாக இருந்தாலும், நீங்கள் தினமும் பரிகாரம் செஞ்சு வந்தாலும் நிச்சயமாக லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டை விட்டு விலகி போக மாட்டாங்க. அதே போல் ஒரு சிறிய மாற்றம், ஒரு சிறு சிறு பரிகாரங்கள், ஒரு சிறு நம்பிக்கை, இது எல்லாம் தாங்க உங்களை கோடீஸ்வரனாக ஆக்கும். ஆகையால் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.